ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு புது விதமான ஒரு டிஷ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது என்னென்னா, பனம்பழத்தில் செஞ்ச ஒரு அடை. இது வந்து ரொம்பவே வந்து ட்ரெடிஷ்னலானது. அதாவது இது ஆந்திரா ரெசிபி. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இதே மாதிரி ஒன் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் மணமும் வந்து அந்த அளவுக்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெண்டு பனம் பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்தது வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம அதில் உள்ள பல்ப்பை வந்து நம்ம எடுக்கணும். கேரட்டு துருவுறது இருக்கும்ல, பெரிய சைஸாக உள்ளதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே வந்து தனியாக எடுக்கணும். நம்ம வந்து டைரெக்டாக பண்ண முடியாது, நார் நாராக இருக்கும், அது பண்ணுறது ஹார்டு. ஆனால் இது வந்து ப்ராசஸ் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா இதில் உள்ள பல்பெல்லாம் நம்ம வந்து துருவி தனியாக எடுக்கணும் ஜூஸை ஃபுல்லாக. இதே மாதிரியே வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்து வந்து ப்ராசஸ் நம்ம வந்து பண்ண முடியும். இதே மாதிரி இருக்கிற பல்ப்பை ஃபுல்லாக நான் வந்து இது ஃபுல்லாக துருவி எடுத்துட்டேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். இந்த அளவுக்கு வந்தால் தான் நம்ம அதில் இருக்கிறது எல்லாமே வந்தது மாதிரி. இது வந்து இனி நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாது, இது தனியாக எடுத்து வச்சுருவோம். இன்றைக்கி நான் எடுத்த இதில் எனக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. அதாவது ரெண்டு கப் அளவுக்கு எனக்கு வந்து அந்த பழத்தோடைய இது கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா ரவை ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து இட்லி ரவை வந்து எடுத்திருக்கேன். இட்லி ரவை வந்து எங்கள் மாமா வந்து ஆந்திராவிலேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ இட்லி ரவை வந்து நம்ம ரவையை விட இன்னும் வந்து ரொம்ப பொடிசாக இருக்கும். நம்ம வந்து ரவையை என்ன பண்ணணும் அப்படின்னா, என்கிட்ட இது இருந்ததுனால நான் இதை எடுத்துக்கிறேன். நம்ம வந்து நார்மல் ரவை இருக்கும்ல, அதை வந்து மிக்சியில் ஒன்றரை கப் அளவு எடுத்துக்கிட்டு பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணி தெளித்து தான் இதை ஊற வைக்கணும். இதை வந்து வறுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. தண்ணியை தெளித்து நல்லா சாஃப்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ண முடியும். இதே மாதிரியே வந்து அந்த ரவையை வந்து தண்ணி தெளித்து நல்லா ஊற வச்சுக்கோங்க ஆஃப் அன் ஹவர். ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். பனங்காய் சீசன் முடிகிறதுக்குள்ளே இதே மாதிரி ஒரு டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது வந்து ரொம்பவே பனங்காய் அவ்வளோ ஹெல்த்து. நம்ம டைரெக்டாக குழந்தைங்கள்லாம் சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதாங்க இட்லி ரவை. ஆந்திராவில் வந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அரிசிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க இட்லிக்கே. நான் நெக்ஸ்ட் வந்து வீடியோ போடுறேன் இதில் எப்படி இட்லி பண்ணுறதுன்னு. இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளுடைய அந்த பல்ப்பு வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வெல்லம் இல்லைன்னா வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம் இனிப்புக்காக. இதில் வந்து அந்தளவுக்கு ரவை ஆட் பண்ணும்போது அந்த பனம் பழத்தில் இருக்கிற இனிப்பு வந்து கம்மியாயிரும்ல. இனிப்பு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அரை கப்பு வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்திருந்தேன். நாட்டு சர்க்கரை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது எனக்கு இன்னும் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அரை கப்பு போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கடைசியாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அடை ஊற்றும் போது உள்ளே வெந்து வராது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படின்னா இதுதான் கரெக்டான அளவு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் வந்து இதில் வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நீங்கள் மந்தமாக ஊற்றுனீங்க அப்படின்னா உள்ளே வேகாது, மேலே மட்டும் வெந்திருக்கும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதாவது ரொம்ப வந்து தின்னாக ஊற்றிடாதீங்க. நம்ம அந்த அடையெல்லாம் ஊற்றுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக நான் வீடியோவில் எப்படி பா காட்டுறேனோ அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணணும். இதை வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். கீழே ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லில் மேலே வச்சு நீங்கள் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நான் வந்து கரண்டி வச்சு பெரட்டினேன். இது வந்து உடையும், கொஞ்சம் பெரட்டுறது கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் வந்து தோசைக்கல்லை வச்சு அப்படியே மேலே வச்சு பெரட்டி போட்டுக்கோங்க. நான் பெரட்டும் போதே உடஞ்சிருச்சு. பெரட்டி போட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துருங்க. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து அதோடய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். சூடாக சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு அதோடைய ஃப்ளேவர் தெரியாது. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண பேட்டரில் வந்து ரெண்டு அடை வந்துருந்துச்சி. மீதி இருக்கிற மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒன் டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.